வணக்கம். இணையதளம் தரக்கூடிய சில செய்திகளை தான் தற்போது நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக என்ன வந்திருக்குன்னா, பாட்னாவை சேர்ந்த ஒரு சிறுவன், ஒரு மாணவன் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. வாட்ஸ்அப்பில் வீடியோ சேட்டில் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட வீடியோ சேட் பண்ணிட்டு இருக்கும்போது துப்பாக்கி கொண்டு சுட்டு தன்னை தன்னே வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை லைவாக வந்து அவர் வாட்ஸ்அப் மூலிமா பண்ணியிருக்காரு. இது வந்து போலீஸ் விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்குது. தொடர்ச்சியாக இந்த மாதிரி லைவ் வீடியோவில் தற்கொலை பண்ணிக்கிறதும் சூசைட் பண்ணிக்கிறதுமான இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பரவலாக வந்து வந்துட்டுருக்குது. இதை தடுத்து நிறுத்துறதுக்காக மார்க் ஜூஸ்பர்க், அதாவது ஃபேஸ்புக் நிறுவனத்தோட நிறுவனர் வந்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தற்போது கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி த்ரிட்டனிங் வீடியோஸை யாரெல்லாம் லைவ் பண்ண போகிறாங்களோ, அதாவது அந்த லைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது இது வந்து ஒரு அலாரம் மெசேஜ் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியப்படுத்தும். அதன் மூலமாக வந்து அந்த நபரை காப்பாற்றக்கூடிய வசதி அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து செய்து தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக ஐகோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த இணையதளம் வாயிலாக வந்து வெஜிடபிள்ஸு வந்து நம்ம பிளாக் செயின் மூலமாக, அதாவது மெய்நிகர் நாணயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற ஈத்ரியம், பிட்காயின் போன்ற இந்த மாதிரியான இணையவழி நாணயங்கள் மூலமாக, கிரிப்டோ கரன்சிஸ் மூலமாக வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டாக இந்த ஐகோ வெப்சைட் வந்து தற்போது இருந்துட்டு வந்தது. ஆனால் திடீர்னு அந்த ஐகோ வெப்சைட்டை வந்து மூடிட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் இன்வெஸ்ட்மெண்ட், தன்னோட பணத்தை வந்து அதில் போட்டு வச்சுருந்தவங்களோட பணம் எல்லாமே வந்து காணாமல் போயிடுச்சு. இந்த மாதிரியான நிறைய ஸ்கேம்ஸ் வந்து இணையதளம் வாயிலாக வந்து வந்துட்டு இருக்குது. இந்திய அரசாங்கம் வந்து இந்த கிரிப்டோ கரன்சிஸ், குறிப்பாக பிட்காயின், ஈத்ரியம் மாதிரியான கரன்சிஸை வந்து அங்கீகரிக்கலை. அது சம்மந்தமாக நிறைய வார்னிங்ஸும் வந்து பொதுமக்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு தன்னைத்தானே ரிஸ்க் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வேண்டுகோளுமே வந்து வச்சிருக்கிறாங்க நம்ம இந்திய அரசாங்கம். அடுத்ததாக ஜுராசிக் வேர்ல்டு எவல்யூஷன். இந்த ஜுராசிக் வேர்ல்டு எவல்யூஷன் வந்து கேம் வடிவில் வந்து வந்திருக்கு. இதற்கான ட்ரெய்லர் வந்து நம்ம கடந்த முறை பார்த்தோம். இந்த கேம் வந்து சம்மர், அதாவது மார்ச் ஏப்ரலில் வந்து இந்த கேம் வந்து லான்ச் பண்ணப்படும் அப்படிங்கிற தகவல் இந்த இணையதளத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கேம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ட்ரெய்லர் வந்து உங்களுக்காக.
Control, we're at the fence. Almost ready to re-engage power. Hey, hey! Over here!
ACU building online. Rapid response unit deployed. Observe non-lethal protocols.
Roger, Control, deploying non-lethal countermeasures. Control, we have eyes on the asset.
இந்த ட்ரெய்லர் தொடர்ந்து இது சம்மந்தப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வீடியோவும் இந்த கேம்குள்ளே வந்து எந்த மாதிரி விஷுவல்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுன்ற ஃபர்ஸ்ட் லுக் விஷுவலும் வந்து இந்த இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஜுராசிக் வேர்ல்டு எவல்யூஷன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஜுராசிக் பார்க்கை வந்து நீங்கள் அந்த கேமில் கிரியேட் பண்ணணும். அது மூலமாக வாடிக்கையாளர்கள் வந்து எவ்வளோ பணம் செலுத்த வராங்க, எத்தனை வாடிக்கையாளர்கள் உங்களால் கவர முடியுது, அது சம்மந்தப்பட்ட ஒரு கேமாக வந்து வந்துட்டு இருக்குது. 2003 ஜுராசிக் பார்க்கை வச்சு சம்மந்தப்பட்ட ஒரு கேம் வெளிவந்தது. அதை தொடர்ந்து ஜுராசிக் வேர்ல்டுக்கான இந்த PS4 Xbox game வந்து பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. அடுத்ததாக பிரபல ஈரான் நாட்டு டைரக்டர் மஜித் மஸ்தி அவரோட டைரக்ஷனில் ஒரு இந்தி திரைப்படம் வந்து தயாராகி இருக்குது. இஷான் கட்டர், அதாவது ஷாஹித் கபூர்.